வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம் திருமுறையோட தமிழ் பொருள் தான் பார்த்துட்டு வரும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை இருபத்தி ரெண்டு திருவெண்ணெய், அதாவது நெய் வெண்ணெய். நல்வெண்ணெய் விழுது பெய்து ஆடுதீர் நாள்தோறும் நெல் வெண்ணெய் மேவிய நீரே. நெல் வெண்ணெய் மேவிய நீர்மை நாள்தோறும் சொல்வனம் இடுவது சொல்லே. பொருள்: திருவெண்ணெய் தலத்தின் தலைவனே, வெண்ணெயை உருக்கி நெய்யை பால், தயிர், கோமியம், கோசலம் ஆகியவற்றோடு சேர்த்து உண்டாக்கிய பஞ்ச கவ்யத்தை ஏற்பவனே, ஐந்தெழுத்து மந்திரத்தின் தலைவனே, இம்மந்திரம் எம்மை காக்கும். நிச்சலும் அடியவர் தொழுதெழு நெல்வெண்ணெய் கச்சில அரவசை தீரே. கச்சில அரவசை தீர் உமை காண்பவர் அச்சமொடு அருவினை இலரே. நெல் வெண்ணெயில் பாம்பை கட்டி உறையும் இறைவனே, உன்னை வணங்கியவர்களுக்கு அச்சமும் வினையும் இல்லை. நிறைவிரி தொல்புகழ் நெல் வெண்ணெய் மேவிய அரைவிரி கோவண தீரே. அரைவிரி கோவண தீர் உமை அலர்கெடு உறைவிரி போர் உயர்ந்தோரே. பழம் புகழ் கொண்டவனே, கோவண ஆடையுடன் நெல் வெண்ணெய் உறையும் ஈசனே, உன்னை போற்றி புகழ்ந்துரைப்போர் அனைத்து நிலைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். நீர்மல்கு தொல்புகழ் நெல்வெண்ணெய் மேவிய ஊர்மல்கி உறை வல்லீரே. ஊர்மல்கி உறை வல்லீர் உமை உல்குதல் பார்மல்கு புகழ்வர் பண்பே. நீர்வளம் மிக்க நெல்வெண்ணெய் தலத்தில் உறையும் பிரானே, உன்னை போற்றி புகழ்தல் என்பது இந்த உலகத்தில் உள்ளவர்கள் பெற்ற பெரும் செல்வமாகும். நீடு இளம் பொழில் அணி நெல்வெண்ணெய் மேவிய ஆடிலம் பார்ப்பசை தீரே. ஆடிலம் பார்ப்பசை தீர் உமை அன்போடு பாடும் உளம் உடையவர் பண்பே. பொழில் சூழ்ந்து நெல்வெண்ணெய் ஈசனே, பாம்பை இடுப்பில் கட்டியவனே, உள்ளன்போடு போற்றுகின்ற எம் உள்ளம் உன் உடைமையாகும். நெற்றியோர் கண்ணுடைய நெல்வெண்ணெய் மேவிய பெற்றிக்கொள் பிறை நுதலரே. பெற்றிக்கொள் பிறை நுதலீர் உமை பேணுதல் கற்றறிவோர்கள் தம் கடனே.
அடியாருக்கு அருளும் விருப்பம் கொண்ட நெற்றிக் கண்ணுடைய திருநெல்வெண்ணெய் பிரானே, உன்னை பாராட்டி வழிபட்டு வணங்கி நிற்பதே கல்வி கற்றவர்கள் கடமையாகும். நிறையவர் தொழுதெழு நெல்வெண்ணெய் மேவிய கரையணி மிடறுடையீரே. கரையணி மிடறுடையீர் உமை காண்பவர் உறைவதும் உம் அடி கீழே. நல்லொழுக்கம் உடையவர்கள் வணங்கும் நெல்வெண்ணெய் பிரானே, உன் திருவடியின் கீழ் வணங்கி இருப்பதே இனிமை தருவதாகும். நெருக்கிய பொழிலணி நெல்வெண்ணெய் மேவிய அரக்கனை அசைவு செய்தீரே. அரக்கனை அசைவு செய்தீர் உமை அன்பு செய்து இருக்க வல்லார் இடர் அலரே. எழில்மிகு நெல்வெண்ணையில் இராவணனை வென்று வீற்றிருக்கும் இறைவனே, உம்மை வணங்கியவர்க்கு வாழ்க்கையில் துன்பமே இல்லை. நிறைவிரி சடைமுடி நெல்வெண்ணெய் மேவியன்று இருவரை இடர்கள் செய்தீரே. இருவரை இடர்கள் செய்தீர் உமை இசைவோடு பரவ வல்லார் பழியிலரே. சடைமுடி கொண்ட பெருமானே, திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் அரியவனாய் நெல்வெண்ணையில் உறைபவனே, உன்னை வணங்கியவர்களுக்கு துன்பம் தரும் வினைகள் இல்லை. நீக்கிய புழலணி நெல்வெண்ணெய் மேவிய சாக்கிய சமன் கொடுத்தீரே. சாக்கிய சமன் கொடுத்தீரே. உமை சார்வது பாக்கியம் உடையவர் பண்பே. வறுமையும் பிணியும் நீக்கும் நெல்வெண்ணெய் உறையும் இறைவனே, சாக்கியமும் சமணமும் நீரே கொடுத்தீர். இருப்பினும் உன்னை வணங்குவது பெரும் பேறாகும். நிலமல்கு தொல்புகழ் நெல்வெண்ணெய் ஈசனை நலமல்கு ஞான சம்பந்தன் நலமல்கு ஞான சம்பந்தன் செந்தமிழ் சொல் மல்கு வார் துயரே இலரே. நெல்வெண்ணெய் பெருமானே, ஞான சந்தம் சம்பந்தன் செந்தமிழால் போற்றி பாடிய திருப்பதிகத்தை சொல்பவர்கள் துன்பத்தை வெல்வார்கள். திருச்சிற்றம்பலம்.